ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு mini vlog pakkalama? நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ போட்டோம் இல்லையா, அதோட பார்ட் 2 தான் இது. நம்ம அன்னைக்கு வயலுக்கு போனதான், அதுக்கப்புறம் இடையில போகவே இல்லை. அந்த வீடியோவில் பார்த்தோம்ல, அந்த வயல் தான் இது. அப்போ சின்ன சின்னதாக இருந்துச்சு, இப்போ எல்லாம் வளர்ந்து பெருசாகிட்டு அந்த கொக்கு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுல, அந்த வயல் தான் இது. இப்போ எல்லாமே நடவு நட்டு எல்லாம் பெருசாக வந்துட்டு நம்ம போகிறப்ப அந்த சின்ன சின்ன ஜிலேபி மீன் இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதோட அந்த வாய்க்கால் தான் இது. இப்போ எல்லாம் அல்லி செடி மாதிரி வளர்ந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் போகிற பாதையெல்லாம் ஃபுல்லாக நானா காடாக இருந்துச்சு. அதில் நடக்கவே முடியல. எங்கள் அம்மா என் தங்கச்சிலாம் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னால் நடக்கவே முடியல. அது செருப்பு போட்டு வந்தேன், வரப்போ வயலுக்கு செருப்பு போட்டு போக வேண்டாம்னு அம்மா சொல்லிட்டாங்க. அதனால் கழட்டி தூரமாகவே வச்சுட்டு இந்த மாதிரி இருக்குன்னு தெரியாது. நம்ம அப்போ வந்தப்போ நல்லா ஃபுல்லாக க்ளீனாக இருந்துச்சு. இப்போ நானா காடு ஃபுல்லாக வளர்ந்து போயிட்டு இருக்குல்ல, அதில் நடக்கவே இல்லை. அதில் சின்ன சின்ன ஊசி மாதிரி இருக்குது. அதெல்லாம் காலில் குத்திடுச்சு. ஸ்லோ ஸ்லோவாக நடந்து போயிட்டு வயலுக்கு போட்டால் பெரிய இடி விழுந்துருச்சு காய்ஸ் தலையில். ஃபுல்லாக வெள்ளை பூச்சி வந்துட்டு வயலில் பாதி வயலுக்கு ஃபுல்லாக அந்த வெள்ளை மாதிரி பரவி மேலே உள்ள ஃபுல்லாக கருகி போயிடுச்சு. இந்த சைடு அதுக்கு ஆப்போசிட் சைடு ரெண்டு சைடும் இதே மாதிரி போயிருச்சு. 2-3 பட்டதுக்கு நான் ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்புறம் பாக்கியெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அம்மா திட்டிகிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் போகிற வழியெல்லாம் நிறையா பூ பூத்துருந்துச்சு. அது எல்லாமே பறித்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இப்போ காட்டுறல ஒரு ஆலமரம், அது எங்கள் தாத்தா பாட்டி அவங்க பாட்டி காலத்துலேருந்தே இருக்கிற மரம் தான். அதில் போய் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. சுற்றி பார்த்துட்டு அதில் அப்புறம் கொஞ்சம் ஆலை விழுது அடியில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காஞ்சது கொஞ்சம் பச்சையாக இருக்கிறது எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டோம். காய வச்சு நாங்கள் எண்ணெயில் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் வந்துகிட்டே இருக்கோம். எங்கள் அண்ணி பாப்பாவும் ஆடு மேய்ச்சிருந்தாங்க. எங்கள் அண்ணிட்டேருந்து பாப்பா வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா, நாங்களாம் பாவக்காய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கடையில் வாங்கி சாப்பிட்றதுல எப்போ வேணுமோ அப்போ போய் பறிச்சுக்குவோம். பக்கத்தில் ஒரு சின்ன திடல் மாதிரி இருக்குது. அங்கே நிறையா பாவக்காய்லாம் இருக்கும் கைஸ். அங்கே தான் போயிட்டு இருக்கோம். போய் பாவக்காய் பறிக்கலான்னு போனோம். நிறையா முட்டு முட்டாக அங்கங்கே இருக்கும் பாவக்காய் கொடி. அதில் போய் பறிக்கலான்னு போயிட்டோம் நானும் அம்மா எல்லோரும். அப்புறம் ஃபஸ்ட்டு போகிறப்ப ஸ்டார்டிங்கில் பாவக்காவே இல்லை. அதுக்கப்புறம் தேட தேட உள்ளார போக போக நிறையா இருந்துச்சு. உள்ளாரெல்லாம் யாரும் போய் பறிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். நிறையா விட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் அதில் பறிச்சுட்டு ஒரு கொடியில் போய் பார்க்குறேன் 4 பாவக்காய் ஒரே இடத்துல இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே பறித்து எடுத்துகிட்டு 1 கிலோவுக்கு வந்துருச்சு. அதெல்லாம் பறிச்சுட்டு வரப்போ கருவேப்பிலை இருந்துச்சு. கருவேப்பிலையும் கொஞ்சம் நிறையா பறித்து எடுத்துகிட்டு ஒரு 3 செடி பிடுங்கி கையில் வச்சுட்டோம். அதை பறிச்சுட்டு வெளியில் வந்துகிட்டே இருக்கோம்.
பாவி வைப்பாங்க பாதையை மறைக்குது, பாதையை மறைக்குது.
சுண்டக்காய் செடி இருக்குது. அம்மா சுண்டக்காய் வேணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் கொஞ்சம் சுண்டக்காய் பறித்தேன். அதில் சின்ன சின்ன முள் மாதிரி இருக்குது காய்ஸ். அதனால் என்னால் பறிக்க முடியல, தூரம் வந்துட்டேன். அப்புறம் அம்மாவும் பாப்பாவும் கொஞ்சம் சுண்டக்காய் பறித்தாங்க. அது எதுக்குன்னு தெரியல, என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியல. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. அப்புறம் சுண்டக்காய் பறித்து அம்மா எடுத்துக்கிட்டாங்க. சுண்டக்காய் பறிச்சுட்டு வந்துட்டு கருவேப்பிலை கொண்டு வந்தோம் இல்லையா, அதை வந்து சட்னி வச்சு தயிர் போட்டு சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பயிர் கஞ்சி வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு பாவக்காய் பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா, அதெல்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை கட் பண்ணி பொரியல் பண்ணியாச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.